மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய மருத்துவத்துக்கு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டுக்கே ஒரு பெரிய பேரிழப்புன்னு சொல்லலாம். அது என்னென்னா, மரியாதைக்குரிய திரு SR naveen balaji அவர்கள் மரணமடைந்தார் அப்படிங்கிற ஒரு செய்தி. சேலம் மாவட்டத்தில் பிறந்து ஒரு சிறிய கிளையாக ஆரம்பித்து இவருடைய அயராது உழைப்பால் தமிழகமெங்கும் பல கிளைகளை உருவாக்கி மக்களுக்கு மிகப்பெரிய சேவை செய்தவர்தான் மக்கள் அனைவராலும் varma aasaan திரு naveen balaji என்று அழைக்கப்பட்டவர். பல ஏழை எளிய மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை அவருடைய தகுதிக்கு மேலேயுமே நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இவரால் குணம் பெற்றவர்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. பல லட்சக்கணக்கில் மக்கள் இவரால் குணம் பெற்றவர்கள். இவரை தெரியாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. இவர் இன்று நம்முடன் இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய பேர் அதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம், பெரிய இழப்புன்னு சொல்லலாம். ஒரு மாற்று மருத்துவத்துறைக்கு, பாரம்பரிய மருத்துவத்துக்கு பெரிய முன்னோடியாக, பெரிய மைல்கல்லாக விளங்கியவர் திரு naveen balaji அவர்கள். இந்த மருத்துவத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததும் இவருடைய பங்கு அளப்பரியது என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்களுக்கு இந்த மாற்று மருத்துவத்தை பற்றியும் நோய்களை பற்றியும், இந்த மாற்று மருத்துவத்தில் நோய்களை எவ்வாறு குணப்படுத்தலாம் அப்படிங்கிற போதிய விழிப்புணர்வையும் பெரிய அளவில் கொடுத்தவர்தான் திரு naveen balaji அவர்கள். இவருடைய சேவை இப்போது நமக்கு மிகப்பெரிய அளவில் தேவை என்கின்ற இந்த நிலையில் அவர் நம்மை விட்டு சென்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் மனதுக்கு வருத்தமான ஒரு விஷயம். இந்த இடத்தை நிரப்ப இன்னொரு ஆள் வர வேண்டும் என்பதற்கு இன்னும் பல ஆண்டுகள் கூட ஆகலாம். குழந்தைகள், முதியவர்கள், ஏழை எளியவர்கள் என பணத்தை பெருசாக பார்க்காம அவங்களுக்கு வைத்தியம் செஞ்சு பல்லாயிரக்கணக்கான பேருக்கு நல்லது செஞ்சவர் தான் திரு naveen balaji ஐயா அவர்கள். இன்று நம்முடன் இல்லை அப்படிங்கிறத தாண்டி, வைத்தியர் அப்படிங்கிறத தாண்டி மிகச்சிறந்த தன்னம்பிக்கை பேச்சாளர்னு சொல்லலாம். ஒரு நோயாளி அவரை தேடி போகிறாங்க அப்படின்னா அவருடைய பேச்சினாலேயே ஒரு 50-60% நோய்கள் குணமாகறத பார்க்க முடியும். அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை நிறைந்த மனிதர். அந்த தன்னம்பிக்கையை நோயாளர்களுக்கும் கொடுப்பார். அதன் மூலமாக அவங்க சரியாகி போயிடுவாங்க. இவரால் குணப்படுத்த முடியாத வியாதிகள் அப்படிங்கிறது பெரிய அளவில் இல்லை. அத்தனை சரி பண்ணார். ஆனால் காலம் அவரை நம்மிடம் இருந்து பிரித்து விட்டது என்பது இன்று மாற்ற முடியாத உண்மையாக இருக்கிறது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த திரு naveen balaji ஐயா அவர்கள் நம்முடன் இல்லை. இந்த நேரத்தில் அவரது ஆத்மா இறைவன் திருவடியில் இளைப்பாற நாம் அனைவரும் அவருக்காக நாம் பிரார்த்தனை செய்வோமாக. நன்றி.